ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் பாருங்க, நல்லா நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு இன்னைக்கு திடீர்னு பேசாமல் விலகி போயிட்டாங்களா? அவங்க விலகி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடி அலையிறீங்களா? தேடி அலைஞ்ச பிறகும் கண்டுபிடிச்ச பிறகும் உங்களை வேண்டாம்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறாங்களா? நீங்கள் அவங்கள நினச்சி கலங்கி போயிருக்கீங்களா? கண்டிப்பாங்க, உங்களுக்கான வீடியோ தான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒருத்தங்க உங்கள்கிட்ட ரொம்ப அன்பை காட்சி ரொம்ப பாசமாக இருக்கிறது மாதிரி இருந்துட்டு திடீர்னு அமைதியாக உங்களை விட்டு விலகி போனாங்கன்னா, நீங்கள் அவங்கள நினச்சி கலங்குறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான். வாழ்க்கைங்கிறது வாழ்கிறதுக்கு தாங்க, எனி டைம் வந்து அழுது புலம்பிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஐயோ, இவங்க என்ன ரொம்ப அன்பா வச்சுருந்தாங்களே, இப்போ திடீர்னு என்னை விட்டுட்டு விலகி போகிறாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள எதுக்காக விலகி போயிருப்பாங்க, நான் என்ன தப்பு பண்ணனே அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி இருக்கீங்களா? இப்படி நீங்கள் குழம்பி போய் இருந்தீங்கன்னா அங்கே ஏதாவது நடக்குமா? எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் அவங்கள நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களை வேண்டாம்னு சொல்லி விலகி போயிருக்காங்க பாருங்க, அவங்க கவலையோட இருக்காங்களான்னு கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவங்க அவங்க லைஃப்பை நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அவங்கள நினச்சி நினச்சி கலங்கிட்டு இருக்கீங்க. உண்மைதானே? எதனால விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி நான் குழம்புறீங்களா? எஸ், ஏன்னா உண்மை அனுபவிச்சிட்டீங்கல்ல, குழம்பி தானே ஆகணும். இந்த உலகத்துல எங்கேயுமே உண்மையான அன்பை பார்க்கவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு தேவைகளுக்காக நம்மளை பயன்படுத்துறாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே நம்மளை விட்டு விலகி போயிடறாங்க. இது உண்மைதானே? அந்த தேவைகள் முடிஞ்சு அதுக்கு பிறகு தேவைப்படும் பாருங்க, பழையபடியும் வந்து பேசுவாங்க. இந்த உறவுகள்லாம் தேவைக்காக நம்ம கிட்ட பேசி பழகுகிற உறவுகள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அன்பை காமிச்சிட்டு திடீர்னு விட்டுட்டு போறாங்கன்னா உங்க மீது உண்மையான அன்பு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்படி உண்மையா அன்பு வச்சிருக்காங்க சிஸ்டர், இல்லை அவங்கள்ட்ட போலியா இல்லை அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வாரீங்களா? அப்போ விட்டுட்டு போனவங்கள நீங்க மனசை காயப்படுத்திருப்பீங்க. அதாவது இவங்க தானே நம்மளை விட்டுட்டு எங்க போக போறாங்க அப்படி சொல்லிட்டு அலட்சியமா முதல்ல கொடுத்துருப்பீங்க பாருங்க, அந்த மதிப்பு கொடுத்தீங்களா? அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணீங்களா?
அந்த டைமை கொடுத்தீங்களா? இல்லை தானே. அப்போ நீங்க இவங்க தானே நம்மளை விட்டுட்டு எங்க போறாங்கன்னு சொல்லி அலட்சியப்படுத்தி படுத்தி லாஸ்ட்ல அவங்க உண்மையாவே மனசு நொந்து வெளியே போயிருக்கலாம். இப்படி அலட்சியப்படுத்துறவங்க ஒரு உண்மையான அன்பை அலட்சியப்படுத்துறாங்க பாருங்க, இவங்க அந்த உண்மையான அன்பு கிடைக்காம அழக்கூடிய நாட்கள் வரும். அதனால நேசிச்ச உறவை, அன்பா இருக்கிற உறவை தயவு செய்து அலட்சியப்படுத்திடாதீங்க. லாஸ்ட்ல கலங்க போறது அலட்சியப்படுத்தின நீங்க தான். இங்க எந்த ஒரு பெண்ணாலும் சரி ஒரு ஆண்னாலும் சரி, எவ்வளவுதான் நீங்க அலட்சியப்படுத்தினாலும் உங்களை சுத்தி சுத்தி வந்தாங்க பாருங்க, உங்களை விட்டுட்டு போகலாம், திடீர்னு விட்டுட்டு போயிருக்காங்கன்னா உங்க அலட்சியம் ஓவரா இருந்திருக்கும். சிலது பாருங்க, சில உறவுகள் உங்களை விட்டுட்டு விலகி போறதுக்கு காரணம் இன்னொரு உறவு வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கலாம். அந்த உறவுகளுக்கு உங்களை விட முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம். முதல்ல உங்ககிட்ட பேசும்போது பழகும்போது உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், நீங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. ஆனா பாருங்க, நாட்கள் செல்ல செல்ல உங்ககிட்ட பழகுன அந்த பழக்கங்கள் அவங்களுக்கு சளிப்படைஞ்சிருக்கும். இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா? அப்படிப்பட்ட உறவு இருந்துன்னா தயவு செய்து அவங்களுக்காக கண்ணீர் வடிக்காதீங்க, ஏத்துக்கவும் செய்யாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல உங்களை விட இன்னொன்று பெஸ்ட், உன்னை விட இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனா அதை விட கொடுமையான காரியம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க ஒரு ஆப்ஷனா உங்களுக்கு சாய்ஸா, இது இல்லைன்னா இது அப்படின்னு சொன்னா இது உறவுங்க. கண்டிப்பா இது வந்து ஒரு போலியான உறவு. இந்த உறவுடைய குணநலங்கள் இப்பமா தெரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. ரொம்ப வருஷம் நீங்க அன்பை கொட்டி கொடுத்துட்டு திடீர்னு அவங்க உங்ககிட்ட உண்மையா இல்லை போலியாதான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது கண்டிப்பா உங்க மனசு ரொம்ப ரொம்ப வலிக்கும். இப்பமாவது தெரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. இப்படி உங்களை வேண்டா வெறுப்பா ஒருத்தங்க விலகி போனவங்கள வாங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்து வச்சுட்டு நீங்க என்னை விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி அவங்க கூடவே பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னு நினைங்களேன், அங்கிருந்து கிடைக்கிற அன்பு உண்மையான அன்பான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க.
இல்லைங்க, கிடைக்கும், அது ஆனால் உண்மையாக இருக்காது, போலியான அன்பாக தான் இருக்கும். நிறைய பேரை பாருங்க, ஒன்றுக்கு என்னோட பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க, ரொம்ப நல்லா பழகுவாங்க. தொடக்கத்தில் இருந்த உறவுகிட்ட அவங்க இல்லைன்னா இவங்க இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்ந்தாலும் ஒரு நாள் வாழ்ந்தாலும் உன் கூட வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அன்பான ஒரு போலி, அன்பு கலந்த போலின்னு சொல்லுவேன். ஏன்னா அது உண்மையான வார்த்தை இல்லை, போலியான வார்த்தை. ஆனால் உங்ககிட்ட அன்பா பேசுற மாதிரி பேசுறது. ஒரு நாள் வாழ்ந்தாலும் உன் கூட வாழுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அன்பை கொட்டி அந்த வார்த்தைகள்ல மயக்கி பேசுவாங்க. இதை நீங்க நம்பிக்கிட்டு, ஐயோ இவங்க ரொம்ப ரொம்ப அன்பா இருக்காங்களே, நம்ம மேல உயிரா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பேசி பழக தொடங்குவீங்க. தொடங்கின பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்சு அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ உங்களை கொண்டு அதை நிறைவேற்றுவாங்க. ஒருவேளை பண தேவையாக இருக்கலாம், இல்லைன்னா உடம்பு தேவையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு கொண்டு இருந்திருக்கும். அந்த தேவைகளை நிறைவேற்றின பிறகு அவங்க சொல்ற வார்த்தை, எனக்கு நீ தேவையில்லை. பாருங்க எவ்வளோ கொடுமையானது. அந்த தேவைகள் நிறைவேறின பிறகு நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி உன்னை விட இன்னொருத்தங்க என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்காங்க, எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகும். இப்படிப்பட்ட உறவுகளையும் தேடி அலையாதீங்க. இதுவும் ஒரு விதத்துல போலியான உறவு. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒரு உறவு உங்ககிட்ட இருந்து விலகி போகுதுன்னா, இயற்கை உங்கள்கிட்ட இருந்து ஒரு உறவை விலக்கி வைக்குதுன்னா, இதை விட பெஸ்டான உறவு உங்க வாழ்க்கையில கடந்து வரப்போகுது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க நினைவுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரணும். அதுக்கு இல்லாம அவங்கள தேடி அலையாதீங்கங்க. அப்போ இவங்களுக்கு சிறந்த பாடம் கொடுக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டு, நீங்க வந்து தகரம், அதாவது நீங்க தங்கமா இருக்கலாம், வைரமா இருக்கலாம், ஆனா உங்க மதிப்பெல்லாம் உங்க கண்ணுக்கு தகரமா தான் தெரிஞ்சிருக்கும். அப்போ நீங்க வைரம் நிரூபிக்கணுமா நிரூபிக்கண்டாமா? நிரூபிக்கணும்ல. அப்போ அவங்களையே தேடி வர வைக்கணும். நீங்க தேடி அங்க போனீங்கன்னா உங்களுக்கு அங்க கிடைக்கிறது தன்மானம் இழந்த நிலைமை தான். சரியா? உங்களை தேட விடக்கூடிய அன்பு உண்மையான அன்பு இல்லை. உங்களை ஒரு உறவு தேடி வருது பாருங்க, அதுதாங்க உண்மையான உறவு. அதனால இப்படிப்பட்டவங்க அவங்களே உங்களை தேடி வர வைக்கணும். அதுக்கு நீங்க அழுதாலோ இல்லை நான் கவலைப்பட்டுட்டு இருந்தாலோ இங்கே எதுவுமே நடக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நீங்கள் அந்த கவலையிலேருந்து வெளியே வரணும், வர முடியும் உங்களால். வெளியே வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தும் போது அவங்க பார்க்கும்படியாக இருக்கணும். அந்த இது அவங்க கண் காணும்படி உங்கள் வாழ்க்கை தரம் உயரணும். அப்போ உங்கள் தகுதி தரம் கண்டிப்பாக உயரும் இல்லை? அதை பார்த்துட்டு ஐயோ இவங்க வந்து தகரம் இல்லை வாயிரம் அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபீல் பண்ண வச்சுட்டு அவங்களே தேடி வர வைக்கணுங்க. இப்படி அவங்க தேடி வந்த பிறகு இதுலேயே நீங்கள் அதாவது உண்மையான உறவு உங்களை அலட்சியப்படுத்தாது, உங்களை மதிக்காம இருக்காது, உங்க தன்மான இழக்கும்படியான வார்த்தைகளை சொல்லாது அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு குப்பை மாதிரி நடத்தின உறவு நீங்க இன்னைக்கு கோபுரமா மாறின பிறகு தேடி வருதில்ல. இதை ஏத்துக்கணுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏத்துக்காதீங்க. ஏன்னா இது ஒரு போலியான உறவு. உங்களுக்கான உறவு, உண்மையாவே உங்களை நேசிக்கிற உறவு வெகு சீக்கிரமா உங்ககிட்ட கடந்து வரும் கண்டிப்பா. இன்னைக்கு இப்போ நீங்க அந்த குப்பைன்னு சொல்லி உங்களை அலட்சியப்படுத்தினவங்க, உங்களை ஒரு அவமான சின்னமான வார்த்தைகளால கொச்சையா பேசினவங்க, அவங்களுடைய நினைவுகள் உங்களுக்கு தேவையா? கண்டிப்பா இல்லை. ஆனா அவங்க அவமானப்படுத்தின வார்த்தைகள் வேணும். ஏன்னா அந்த வார்த்தை தான் உங்களை வைராக்கியமா வாழ வைக்கும். சரியா? அதனால கண்டிப்பா இன்னைக்கு நீங்க அதுல இருந்து வெளியே வந்துருங்க. அவங்க தந்த அந்த காயங்கள் நிறைந்த அந்த வார்த்தைகளோட நீங்க வாழ்ந்து காணிங்க. நீங்க குப்பை இல்லை, நீங்க கோபுரம், நீங்க வாழ பிறந்தவங்க. கண்டிப்பா இதுல இருந்து வெளியே வரும்போது உங்களுக்கான வாழ்க்கை கண்டிப்பா நல்லதாகவே இருக்கும். உங்க வாழ்க்கை உங்க கையில சொல்லும். அதனால நீங்க அதுல இருந்து இன்னைக்கு வெளியே வர போறீங்க, வாழ்க்கையில உயர போறீங்க, அவங்க கண்காணும்படி வாழ போறீங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க பாருங்க, ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.